ஒரு வழியா இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்த போர் முடிவுக்கு வந்தது. அதனால நம்ம பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த போரை முடிவுக்கு கொண்டுட்டு வந்த இரு நாடுகளுக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போர் குறித்து யார் யாரு என்னென்ன பேசினாங்க, குறிப்பா பிஜேபி என்ன பேசினாங்க, இந்த நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற அவாள்கள் என்ன பேசினாங்க, அடிமைகள் என்ன பேசினாங்க என்று இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய இந்த போர்ல வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு முதல்ல நம்ம வீர வணக்கத்தை செலுத்துவோம். இப்போ காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம யாரை குறித்து பேச போறோம்னாக்க, நம்ம இந்த போர் நடந்துட்டு இருக்கும்போது யாரும் பயங்கரவாதத்துக்கு ஆதரவாகவோ அல்லது இந்த போர் குறித்து விமர்சித்தோ அல்லது ஒன்றிய அரசாங்கத்தை விமர்சித்தோ யாரும் எந்த ஒரு பேச்சும் பேசிடக்கூடாது. அமைதியாக நம்ம இந்த போருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், பயங்கரவாதத்தை வேறு இருக்கணும் என்று சொல்லி நம்ம தொடர்ந்து இது வரைக்கும் நம்ம யாரை பத்தியும் விமர்சனம் இது வரைக்கும் நம்ம செஞ்சதே இல்லை. ஏன்னா பயங்கரவாதம் என்பது வேறெடுக்கப்பட வேண்டிய ஒன்று. பயங்கரவாதம் தலை தூக்கவே கூடாது. அது தலை தூக்கும் போதே வேரோடு வெட்டி எரியக்கூடிய ஒன்று. அதனால நம்ம யாருமே பயங்கரவாதம் குறித்து பேசவே இல்லை. உதாரணமா நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இந்த இராணுவ வீரர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஆதரவாக இருப்போம் என்று சொல்லி அணி திரண்டு அவர் கூட ஏறக்குறைய விசிக மற்றும் மதிமுக, தேசிய காங்கிரஸ் இது போன்ற பல்வேறு கட்சிகளும் சாதி மதம் கடந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், மதவாதிகளும் ஒன்று சேர்ந்து இந்த பேரணியில கலந்து கொண்டு இந்திய தேசிய இராணுவத்திற்கு தங்களுடைய முழு ஒத்துழைப்பும் 8 கோடி மக்களும் ஒன்று சேர்ந்து ஆதரவிக்கிறோம் என்ற அந்த ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக நம்மளுடைய முதல்வர் அவர்கள் நேற்று பேரணியும் நடத்தி இதுவரைக்கும் எந்த முதல்வர்களும் செய்யாதத, அதாவது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக கூட இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கல. ஆனா நம்ம முதல்வர் அவர்கள் ஆதரவு பேரணி நடத்தி காட்டினாரு. இதெல்லாம் ஒரு நம்ம சார்பாக இருக்கக்கூடிய அந்த ஆதரவு மனப்பான்மையை வெளிப்படுத்தினாலும் இந்த பிஜேபி அரசாங்கம் போரை குறித்து நாம ஏதாவது ஒரு நியாயமான காரணங்களை யாராவது ஒருத்தர் பேசிட்டாக்க கூட உடனே பாருங்க தேசத்துக்கு விரோதமாக பேசுறாங்க என்று சொல்லிக்கொண்டு தேச விரோதி என்ற முத்திரை குத்தக்கூடிய இந்த பிஜேபி காரங்க நேற்று அவங்களுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பேஜ்ல ஒரு அறிக்கையை விட்டிருக்காங்க. என்ன அறிக்கை விட்டிருக்காங்கனாக்க அதை உங்களுக்கு நானே காட்டுறேன் பாருங்க.
என்ன அறிக்கைனாக்க, காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்போது நிதி இல்லை என்று சொல்லி போர் விமானம் வாங்கல, பாத்தீங்களா? modi பாத்தீங்களா, அவர் வந்து முழுசா இந்த தேசிய இராணுவ படைக்கு வேணுன்ற இராணுவ தளவாடங்கள் பொருட்களை வாங்கி கொடுத்து இன்னைக்கு நாட்டையே பாதுகாத்திருக்காங்க என்று சொல்லி இங்க வந்து தேவையில்லாம காங்கிரஸை இழுத்து அரசியல் பேசினது யாரு? நீங்க தானே. இப்போ உங்களுக்கு நாங்க பதில் சொல்லணும்னா அப்ப பல்வேறு கேள்விகளை நம்ம வந்து முன்வைக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? இப்போ பண மதிப்பிழப்பு ஏற்படும் போது அந்த modi அவர்கள் பேசினாரு, இரவு 8 மணிக்கு வந்துட்டு பேசினாரு. இந்த பண மதிப்பிழப்பு பண்ணிட்டாக்க பயங்கரவாதத்தை அழிச்சிடுவோம், இனிமே வந்து பயங்கரவாதமே இருக்காது என்று சொல்லி பேசினாரு. பயங்கரவாதம் நடந்ததா? அவரு பேசுனதுக்கு அப்புறம் தான் புல்வாமா தாக்குதல் நடந்தது. ஏறக்குறைய 40 ராணுவ வீரர்கள் இறந்தாங்க. அதன் பிறகு தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. தேர்தலுக்கு நடந்த புல்வாமா தாக்குதல் தேர்தலுக்காக நடத்தப்பட்டதாகத்தான் அன்னைக்கு வந்து பேசப்பட்டது. அதே போல காஷ்மீர் 370 நீக்கும் போதும் இனிமே தீவிரவாதத்தை நாங்க வந்து வேறறுத்துருவோம், தீவிரவாதமே காஷ்மீர்ல இருக்காது என்று சொல்லித்தான் 370யை நீக்குனாங்க. இப்ப என்னாச்சு? அங்க எப்படி தீவிரவாதம் வந்தது? தீவிரவாதமே இருக்காது என்று சொல்லித்தானே 370ய நீங்க வந்து எடுத்தீங்க, சிறப்பு சலுகையை எடுத்தீங்க. இப்ப என்ன ஆனது? ரெண்டாவது வந்துட்டு அங்க காஷ்மீர்ல இனிமே யார் வேணாலும் அங்க போய் இடம் வாங்கலாம், அங்க வந்து வணிகம் செய்யலாம் என்று சொன்னாங்க. இது வரைக்கும் யாராவது அங்க இடம் வாங்கினாங்களா? அதானி அம்பானி போய் தான் நிலம் வாங்கி அவங்களுக்காக தான் இந்த 370யை எடுத்ததாக இப்ப வந்து அவங்க மட்டும்தான் வாங்கியிருக்காங்க, வேற யாரும் வாங்கல. சுற்றுலா பயணிகள் தாராளமாக இனி அங்க வரலாம் என்று சுற்றுலா பயணிகளை திறந்து விட்டீங்க. உரிய பாதுகாப்பு கொடுத்தீங்களா? எப்படி வந்து 250 கிலோமீட்டர் தாண்டி வந்து தீவிரவாதிகள் உள்ள வர வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் இது குறித்து இது வரைக்கும் ஏதாவது பேசினாரா? என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? ஒரு பதிலும் இல்லை. எப்படி அந்த பாதுகாப்பு கேட்டை மீறி எப்படி தீவிரவாதிகள் உள்ள காஷ்மீருக்குள்ள வந்தாங்க? இது வரைக்கும் ஏதாவது பதில் சொல்லியிருக்கிறீங்களா? இல்ல வந்து ஒரு மணி நேரம் பகல்காமிலே இருந்து சுற்றுலா பயணிகள் 26 பேரை சுட்டு கொன்னாங்களே, அவங்கள இது வரைக்கும் யாரு என்னன்னு அடையாளம் காட்டுனீங்களா? ஏன் காட்டல? இதெல்லாம் யார் செஞ்ச தவறு? இது வரைக்கும் நாங்க இதை பத்தி பேசியிருப்போமா? சரி, இப்போ மன்மோகன் சிங் அரசாங்கம் ராணுவ தளவாடங்கள் வாங்கலன்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. ரஃபேல் விமானம் மன்மோகன் சிங் அரசால ஒப்பந்தமிடப்பட்டு அவங்க தானே வாங்குவதற்கு எல்லா இதுவும் பாஸ் பண்ணிட்டு போனாங்க. அவங்க 600 கோடினாக்க நீங்க வந்து பல மடங்கு வச்சு ஏறக்குறைய ஒரு 1000-2000 கோடி அளவுக்கு ஒரு விமானத்துக்கு வச்சு வாங்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ரஃபேல் போர் விமானத்திலே ஊழல் நடந்திருக்கு, அது கோர்ட்டுக்கும் போனது. ஆவணத்தை கொடுங்க காட்டுங்கன்னு சொன்னாக்க ஆவணம் எரிஞ்சு போயிருச்சு, எங்ககிட்ட அதுக்குண்டான ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி கோர்ட் வந்து தள்ளுபடி செஞ்சிருச்சு. அப்போ ரஃபேல் போர் விமானம் வாங்குவதற்கு மன்மோகன் சிங் அவர்கள் தானே ஒப்பந்தம் போட்டாரு. அவர் ஒப்பந்தம் போட்டதை தானே modi வாங்கி வச்சாரு. இது எப்படி அவர் வாங்கினதாக சொல்லலாம்? இதையெல்லாம் நீங்க உங்க தேவைக்கு அரசியல் பண்ணிக்கிறீங்க. ஆனால் நாங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டாக்க, மக்கள் பொதுமக்கள் கேள்வி கேட்டுட்டாக்க உடனே தேச விரோதிகள் என்று முத்திரை குத்த வேண்டியது. இப்ப நீங்க மட்டும் அரசியல் பேசலாமா? அந்த ட்விட்டர் பேஜையும் உங்களுக்கு இப்ப நான் வந்து காட்டிட்டேன், பாத்துட்டீங்க இல்லையா? அடுத்தது இன்னொருத்தர் யாருன்னா, ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னாங்க இல்லையா பாட புத்தகத்துல 1952ல செருப்பு தைக்கிறவரை போட்டு இவன் சக்கிலியன் செருப்பு தைக்கிறான் இன் மிகுதி போட்டு போட்டீங்க. துணி துவைக்கிறவங்களை போட்டு இவன் வண்ணான் என்று அவங்க தொழிலை மீன் பண்ணி போட்டீங்க. தச்சு வேலை செய்யறவங்களை போட்டு இவன் தச்சன் என்று போட்டு எல்லாத்துக்கும் இன் மிகுதி போட்டீங்க. இவர் ஐயர், பாட புத்தகம் படிச்சிட்டு இருக்க மாதிரி அவங்கள மட்டும் அடையாளம் காட்டினீங்க. இவர் ஐயர் என்று அடையாளம் காட்டி அந்த புத்தகத்துல பிள்ளைங்களுக்கு எல்லாம் மத்த தொழில் செய்யறவங்களாம் கெட்டவங்களை போலையும் மரியாதை இல்லாதவங்களை போலையும் சுட்டி காட்டிட்டு இவங்களை மட்டும் ரொம்ப நல்லவர், ஐயர் மட்டும் இல்ல இவங்க ரொம்ப நல்லவர்னு காட்டுனீங்கல்ல. அந்த நல்லவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பேரு ட்விட்டர் பேஜ்ல அவருக்கு பேரு என்னன்னாக்க மணி ஐயர். அதையும் காட்டுறேன் பாத்துக்கோங்க. என்ன அந்த மணி ஐயர் சொல்லியிருக்காருன்னா, ஐயர்கள் எதுக்குடா ஆர்மிக்கு போகணும், நாங்க ஜாலியா இருப்போம், நீங்க போய் சாவுங்கடா. யாரு இந்த நல்லவர்னு சொல்லி போட்டாங்க இல்லையா, அந்த நல்லவர்னு புத்தகத்துல எழுதுனதை கூட திராவிட இயக்கங்கள் நீதி கட்சி வந்துதான் அதை வந்து எடுத்தாங்க. ஐயா பெரியாரோட கோரிக்கையை வச்சு அந்த நல்ல எல்லாத்தையும் பொதுவானவங்களா காட்டணும்னு சொல்லிட்டு அந்த இதை பேஜ் போய் எடுத்துட்டாங்க. இப்ப புத்தகத்துல அது இல்லை. இந்த நல்லவங்க தான் இப்படி வந்து நாங்க எதுக்குடா ஆர்மிக்கு போகணும், நாங்க ஜாலியா இருப்போம், ஐயர்க எதுக்குடா ஆர்மிக்கு போகணும், நாங்க ஜாலியா இருப்போம், நீங்க போய் சாவுங்கடா.
பாத்தீங்களா? அப்படிதான் இதுதான் அவர்களோட மனநிலை. இவங்க வந்து மலம் அள்ளுற வேலைக்கு வரமாட்டாங்க, ஆட்டோ ஓட்டுற வேலைக்கு வரமாட்டாங்க, மளிகை கடை வைக்கிற வேலைக்கு வரமாட்டாங்க, அதே போல கட்டடம் கட்டுற வேலைக்கு வரமாட்டாங்க. இந்த உடல் உழைப்ப வெயில்ல வேக வேக இந்த கட்டமைப்ப, இந்தியாவோட பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய இந்த உழைப்பாளர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலையும் செய்ய இவங்க முன் வர மாட்டாங்க. வந்தா நான் கலெக்டரா தான் வருவேன், இல்லைன்னா நீதிபதியா வருவேன், இல்லைன்னா வக்கீலா வருவேன், இல்லைன்னா பொறியாளரா வருவேன், அதுவும் இல்லையா நான் வந்து ஐயரா தான் வருவேன், அதாவது அர்ச்சகரா தான் வருவேன், இதை தவிர மற்ற வேலை எதுவும் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி உழைக்காம சம்பாதிச்சு ஜாலியா உட்காந்துக்கிட்டு என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலைத்தான் என்னால செய்ய முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் எல்லா பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை ஏச்சி அவங்க தோள் மேல சவாரி செஞ்சு அவங்க உழைப்ப சுரண்டிக்கிட்டு ரொம்ப சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? இந்த ஐயர்ன்ற இந்த நல்லவாள் அவாள்கள்லாம் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க இந்த போர் புரியற வேலைக்கும் போக மாட்டாங்க. ராணுவத்துல அவாள்கள் யாராவது இருக்கிறாங்களான்னா அவள்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அங்க உழைக்கும் மக்கள் தான் நாட்டை காப்பாத்துறதுக்கும் அந்த நாட்டை காப்பாத்த அந்த மக்களை காப்பாத்துறதுக்கு இந்த உழைக்கும் மக்கள் தான் போய் காவல் காக்கணும். அவள்கள்லாம் சொகுசா ஜாலியா உட்காந்துட்டு இருக்கணும். அத ட்விட்டர்ல போட்டிருக்காங்க, அதையும் உங்களுக்கு காட்டிட்டேன், பாத்துக்குங்க. அடுத்தது இன்னொருத்தர் யாருன்னா நம்ம தெர்மாக்கோல் விஞ்ஞானி, அடிமைகள்ல ஒருத்தர். அவர் என்ன பேசுறாருன்னா அதையும் உங்களுக்கு காட்டிடுறேன், பாருங்க
பாகிஸ்தானுக்கு பதிலடி தொடர்ந்து இந்தியா கொடுத்துக்கிட்டே இருக்குது, எப்படி பாக்குறீங்க?
பாருங்க
உண்மையிலே வரவேற்கு ஒவ்வொரு இந்தியனும் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லணும், மத்திய அமைச்சர்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்க இல்லையா, வயதானவங்க, அந்த வயதானவங்க அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்கா இருக்கட்டும், நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், இவங்களையெல்லாம் வச்சு இது பண்ற நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அற்புதமான பணி.
பாருங்க.
நேற்றைக்கு முன்தினம் நேற்றைய தினம் தூங்காம கண் விழித்து இந்த ராணுவ வீரர்களுடைய நடவடிக்கையை உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு வீடியோ மூலமா. பாரத பிரதமர் இப்படி ஒரு பிரதமர் நாம பெற்றதுக்கு உண்மையிலேயே இந்திய மக்கள் பெருமைப்படணும், நம்ம பெருமைப்படுறோம். இதை விட்டுட்டு இன்னைக்கு என்னமா ராணுவ வீரர்களுக்கு, ஏன்னா ராணுவ வீரர்களுக்கு நான் போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க, இல்ல இல்ல, தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த கருவியெல்லாம் வாங்கி கொடுத்தது மத்திய அரசு. வாங்கி கொடுத்தவர் பாரத பிரதமர், கேட்டவர் ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர்கள். இவர்கள் தான் எந்தெந்த இது வாங்கணும், நம்ம ஆயுதங்கள் எப்படி தாக்கலாம், எதிரிகள் வந்தா எப்படி தாக்குவது என்பதை அவங்க தான் உன்னிப்பாக. முதல்ல நீ பாராட்ட வேண்டியது யார பாராட்ட வேண்டியது பாரத பிரதமர். அதை விட்டு ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சு திமுக என்ன நாடகம் ஆடுறாங்க பாருங்க. இவங்க நாடகம் ஆடுறதுக்கு ஒரு எல்லையே இல்லை. நாட்டு மக்களை ஏற்றுக்கொள்வாங்களா? சரி, இதே ஸ்டாலின் விட்டு அங்க இருக்கிற நம்ம செக்ரட்டரி இவங்களை பாராட்டி ஒரு ஊர்வலம் நடத்தினா என்ன ஆகும்? என்ன அர்த்தம் கட்டத்தனமா இன்னைக்கு ஆர்ப்பாங்க, இன்னைக்கு பேரணியா?
பாத்தீங்களா யார வந்து என்ன சொல்றாங்கன்னு? நேத்து நடந்த பேரணிக்கு வந்து அவர் வந்து நகைப்பா வந்து கேவலமா பேரணியை கண்டிச்சு பிரதமர் modi யை வந்து உயர்த்தி இவரை போன்ற ஒரு பிரதமரை நாடு பார்த்ததுல பெருமையாக இருக்குது என்று சொல்லி, இவர் மட்டும் இல்ல, KP Munusamy அவர்களும் இந்த பிரதமரை நினைச்சு பெருமையா இருக்கு என்று சொல்லி பேசியிருக்காரு. ராணுவ தளபதிகள் வந்து அவங்கள பத்தி பேசக்கூடாதா, அவங்களுக்கு நம்ம வந்து ஆதரவு கொடுக்க கூடாதா, அவங்களுக்கு ஆதரிச்சு பேரணி நடத்தக்கூடாது, நீங்க வந்து பிரதமரை தானே பாராட்டணும், எப்படி வந்து ராணுவ வீரர்களை நீங்க பாராட்டலாம் என்று சொல்லி கேட்கிறாரு. ஆயுதங்களை வந்து பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் அவர்களும் தானே வாங்கி கொடுத்தாங்க என்று சொல்லி கேட்டிருக்காரு. அத பாத்துட்டீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, ஏதோ modi அவர்கள் தான் இந்த இந்திய தேசிய இராணுவத்தையே உருவாக்குன மாதிரியும், இந்த போர் விமானங்கள், அந்த போர் விமானங்களுடைய பெயர் ராணுவ வீரர்கள் இவங்களுக்கு வந்து சொல்லலைன்னா எந்தெந்த போர் விமானம் எங்க எப்படி எங்க வாங்கணும் என்ன என்று ராணுவ வீரர்கள் இவங்களுக்கு வந்து சொல்லலைன்னாக்க இவங்களுக்கு எந்த அந்த போர் வீர விமானம் குறித்து என்ன இவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு புரிதல் இருக்கும். modi க்கா இருந்தாலும் சரி, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, ராணுவ வீரர், ராணுவ தளபதிகள், போர்ப்படை தளபதிகள் அது போர் எப்படி நடக்கணும், அந்த யுக்தி என்ன என்று அவங்க தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. அவங்க வந்து முடிவு பண்ணி வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட சொன்னாக்க இந்த மாதிரி நம்ம வந்து ஹேண்டில் பண்ண கையாளலாம் போரு என்று சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட சொன்னா அவர் போயிட்டு பிரதமர்கிட்ட சொல்லுவாரு. எப்படி இதை வந்து அவர் பிரதமர் வந்து சரி ஓகே அவங்க சொல்ற மாதிரி செய்யுங்க என்று பிரதமர் வந்து உத்தரவு கொடுப்பாரு. அதை வந்து அமைச்சர் செயல்படுத்துவார். ராணுவ தளபதிகளுக்கு சரி நீங்க செய்யுங்க என்று செயல்படுத்துவார்.
சரிங்களா? இப்போ ராணுவ வீரர்களா அங்க போய் போர் புரிஞ்சாங்க என்று சொல்லி ஒரு கேணத்தனமா ஒரு கேள்வி கேட்கிறாருல்ல. எப்படி தெர்மாகோலை வச்சு நீர் ஆவியாவரத்தை தடுக்கலாம்னு சொல்லிட்டு தெர்மாகோல் விஞ்ஞானியா இருந்து போய் தெர்மாகோலை போய் மூடனாரோ, அதே போல தண்ணீரை மூடனாரோ, அதே போல இவருக்கு எப்பயுமே ஜென்ரல் நாலேஜ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம தெர்மாகோல் விஞ்ஞானிக்கு மூளை காது வழியா வலியும், அந்த அளவுக்கு பிரில்லியன்ட். அவர் பிரில்லியன்ட்ன்றத அடிக்கடி அவர் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. இப்போ அந்த ரஃபேல் போர் விமானத்தை பாகிஸ்தான் அங்கிருந்து ஏவுகணைய தொடுத்தாங்க. ஏவுகணைய வந்துட்டு குண்டு போடும்போது நம்ம நாட்டுல இருந்து பதில் ஏவுகணை விட்டு மேலேயே விமானத்திலேயே ஆகாய மார்க்கமாவே அந்த குண்டை வந்து தகர்த்தெறியும் அந்த தொழில்நுட்பம் வந்து ராணுவ வீரர்கள் இயக்காம modi போய் இயக்குனாரு இல்ல ராஜ்நாத் சிங் இயக்குனாரா? இவங்களால அதை எப்படி இயக்கணும், அதை எப்படி பிடிக்கணும், என்ன கையாளணும்? ஒரு ஒண்ணு இல்ல, ஒரு துப்பாக்கியை இவங்களால கையாள முடியுமா? பிஸ்டலை கையாள முடியுமா? பீரங்கி வண்டியை எப்படி அதை இயக்கணும் என்னன்னு பிரதமராலேயோ அல்லது எந்த பிரதமராக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் சார்பா வந்த பிரதமராக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் சார்பா வந்த அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இவங்களால கையாள முடியுமா? அது இந்த ராணுவ வீரர்கள் அதற்குன்னு பயிற்சி சேர்ந்ததுல இருந்து பல ஆண்டுகளாக பயிற்சி எடுக்கிறாங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸ், அந்த போர்ப்படை தடவாடங்களை எப்படி கையாளணும்னு முறையான பயிற்சி எடுக்கிறாங்க. பயிற்சி எடுத்து எல்லைக்கு போறாங்க. பலாயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் எல்லையில நிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம விஞ்ஞானிக்கு தெரியாதா? தெர்மாகோல் விஞ்ஞானிக்கு இவங்க என்ன போய் சண்டையா போட்டாங்கன்னு. அப்ப யார் இந்த வேலையை செஞ்சிருப்பாங்க? modi ரூம்ல உட்காந்து எப்படி நாம எப்படி டிவியில உட்காந்து பாத்துட்டு இருந்தோமோ அதே மாதிரி தானே modi யும் உட்காந்து பாத்துட்டு இருந்தாரு. நம்மளால இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது, modi யால இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும். என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, எப்படி நடக்குது என்ன என்று தலைமை தளபதிய கேட்டோ அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாகவோ modi யால இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும். ஆனா இந்த வேலையெல்லாம் செய்யறது ராணுவ வீரர்கள் தானே. அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து நாங்க பேரணி நடத்துறோம்னு சொன்னதுல என்ன தப்பு? நீ அடிமையா இருக்கிற, அவங்களுக்கு கூல கும்பிடு போடுற, போட்டுட்டு போ. அதுக்காக ஒரு முதல்வரை வந்துட்டு எது என்ன நாடகம் கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கலாமா? சொல்லுங்க நண்பர்களே, சிரிக்கலாமா அப்படி? இவரு நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன்ல, இவருக்கு மூளை வந்து காது வழியா வழிஞ்சோடும்னு. ஒரு அரசாங்கம் என்பது அதுக்காக தான் வந்துட்டு மக்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்கணும் என்றால் அதுக்கு வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் படிக்காதவங்களாக இருந்தாலும் கூட ஏழை எளிய மக்களுடைய மனநிலையை உணர்ந்து அவங்களுக்கு ஏற்றாற் போல செயல்படுவாங்க என்பதற்காக தான் அரசியல் கட்சியில தலைவர்களை படிக்க கல்வி ஒரு தகுதியா வைக்கல.
ஆனால் அரசு அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசு இயந்திரங்கள்ல சுழற்றக்கூடிய அந்த நிர்வாகிகளுக்கு, அந்த அதிகாரிகளுக்கு பதவி வாரியா, சீட்டு வாரியா, நீ இந்த வேலை இந்த படிப்பு படிச்சிருந்தாதான் உனக்கு இந்த பதவி என்று வகுக்கிறது எதுக்காகன்னா, இந்த தொழில்நுட்பங்களை எப்படி கையாளுவது, தகவல் தொழில்நுட்பங்களை எப்படி கையாளுவது, இராணுவ தளவாடங்களை எப்படி கையாளுவது, இந்த டெக்னிக்கல் சார்ந்து, சட்டம் சார்ந்து, சயின்டிபிக் படி எப்படி வந்து இந்த மக்களை காப்பாத்துறது என்று நிர்வகிக்கக்கூடியதுதான் அந்த அரசு எந்திரம். இந்த அரசு எந்திரத்தை செயல்படுத்துறவங்க தான் அரசியல்வாதிகள். அரசு அலுவலர்களுடைய ஆலோசனையும் வாங்கிட்டு இந்த அரசியல்வாதிகளோட ஆலோசனையும் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுத்து அதுக்கப்புறமா தான் அதை செயல்படுத்தணும். எப்படி பண்ணணும் என்னன்னு, அது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி, மக்கள் பாதிக்காத மாதிரி ஒரு திட்டங்களையோ, ஒரு இந்த இப்போ போர் கூட வாபஸ் வாங்கினாங்க இல்லையா, அது மக்களை காப்பாற்றணும் என்ற எண்ணத்தோட வாபஸ் வாங்கியிருக்காங்க. எல்லையில ராணுவ வீரர்கள் நின்னதுனாலதான் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற சுனில்குமார் என்ற ராணுவ அதிகாரி இறந்து போய் இன்னைக்கு அவருக்கு வந்துட்டு முப்படை தளபதிகளோட மரியாதையோட, அரசு மரியாதையோட இன்னைக்கு வந்து அங்க மரியாதை செலுத்தினாங்க. அந்த வேலையை போய் modi யாலேயோ அல்லது வெளியுறவுத்துறை அமைச்சராலேயோ செய்ய முடியுமா? அவர் அங்க நின்னதுனால தானே இறந்தாரு. modi யும் வெளியுறவுத்துறை அமைச்சர் எங்க இருந்தாங்க? ரூம்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு பல மடங்கு அதிகப்படுத்தியிருக்காங்க. ராணுவ வீரர்களுக்கு அதிகப்படுத்தினாங்களா? நம்ம உயிரை காப்பாத்துற அந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்துறதுல நாங்க உங்களோட இருக்கிறோம், தமிழ்நாட்டு 8 கோடி மக்களும் உங்களோட இருக்கிறோம், நாங்க ஒற்றுமையா இருந்து பயங்கரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு நாங்க ஒற்றுமையாக இருப்போம் என்று யாரும் இதுவரைக்கும் பிரதமரை மற்ற எத்தனையோ திட்டங்களுக்கு நம்ம முதல்வர் எதிர்த்திருக்கிறாரு. ஆனா இதற்கு முதல் ஆளாக வந்து ஆதரவு கொடுத்தாரு. ஏன் இது வரைக்கும் கோக்கு மக்கா பேசிட்டு இருந்த, எடக்கு மடக்கா பேசிட்டு இருந்த ஆளுநர் ரவி கூட முதல்வருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. இந்த அடிமைங்க தன்னுடைய அந்த இது அடிமை விசுவாசத்தை காட்டுறதுக்கோசரம் எந்த அளவுக்கு புகழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். அவங்கள புகழ்றதுக்கோசரம் புகழ்றது கூட புகழ்ந்துட்டு போயிட்டோம். அதுக்காக வேண்டி இவங்களால எதுவும் ஒண்ணும் செய்ய முடியல. நீங்க ஒரு பேரணி போலாம்ல, ஆதரவு தெரிவிச்சு, யாரு வேணானாங்க. அது செய்யறதுக்கு இவங்களுக்கு எல்லாம் துப்பு இல்ல, வக்கு இல்ல. ஆனா செஞ்சவங்களை வந்து கண்டிச்சிட்டு இருக்காங்க.
என்ன நண்பர்களே, நான் கேட்கிற கேள்வி சரியா? தெர்மாகோல் விஞ்ஞானிக்கும் மற்றும் அவாள்களுக்கும் நான் கேட்ட கேள்வி, அவங்களுக்கு நான் கொடுத்த பதில்கள் எல்லாம் சரி என்றால் உங்களுடைய, அல்லது தவறு என்றாலும் நீங்க உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை நாம எப்படி பேசலாம் என்று உங்களுக்கு மீண்டும் நான் தகவல் சொல்றேன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, பகிர்ந்து ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.